Hello friends, welcome to Manvasanai channel. இன்னைக்கு நம்ம பூண்டு கருவேப்பிலை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு கருவேப்பிலை குழம்பு செய்யறதுக்கு வந்து நம்ம கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு வணக்கிக்கலாங்க. நம்ம ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி 1க்கு 2 கருவேப்பிலையை வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. வாங்க நம்ம இப்போ எப்படி குழம்பு செய்யறதுன்னு பார்க்கலாம். அதே இதில் வடைச்சட்டியில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறையா சேர்த்திக்கங்க, அப்போ தான் கொஞ்சம் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், 3 வரமிளகா இதை போட்டு நல்லா வணக்கிடுங்க. வணக்கின பின்னாடி ஒரு 25 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கிடலாம். பூண்டு நல்லா எண்ணெயிலேயே வணக்கிடுங்க. நல்லா பூண்டு எண்ணெயில் வணக்கின பின்னாடி ஒரு 20-30 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நல்லா இதில் போட்டு வணக்கிடலாம். சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பு வந்து வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த முடி கொட்டுற பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா வாரத்தில் இதை ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலையில இரும்பு சத்து, நார் சத்தெல்லாம் இருக்குது. ஒரே ஒரு கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை அது கூட போட்டு நல்லா வணக்கிடலாம்.
வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா வணக்கின பின்னாடி இந்த பொடி பண்ண கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். இந்த வணக்கும் போதே கருவேப்பிலை மணம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை பொடி நல்லா வணக்கின பின்னாடி ஒரு 4-5 தக்காளியை வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி நல்லா வணக்கிடலாம். தக்காளி நான் நிறைய சேர்த்திக்கங்க, புளி கொஞ்சமாக சேர்த்திக்கங்க. தக்காளி நிறைய சேர்த்துனோம்னா ஒரு கொஞ்சம் இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி இருக்கும். புளி வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாம் நம்ம. தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வணங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரியற அளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் இதை போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் அதை போட்டு செஞ்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இதையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். ஒரு ஸ்பூன் வந்து சிகப்பு மிளகாத்தூள். இது காரம் இருக்காது, கலருக்காக நான் போட்டுக்கிறேன். இந்த மசாலா தூளெல்லாம் வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. இப்போ மசாலாலாம் நல்லா வணங்கியாச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு புளி கரைசலை சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம்.
கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்குதுங்க. நம்ம அடிக்கடி வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கலரி விட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த குழம்பு 10-15 நாள் வச்சும் கூட சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 15 நாள் வச்சு சாப்பிட்லாம். வெளியில் இருந்தாலும் ஒரு 10 நாள் டெய்லி சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சிட்டிங்கன்னா 10 நாள் சாப்பிட்லாம். நம்ம எங்காச்சும் வெளியில் ட்ராவல் பண்ண போகிறவங்க புளி சாதமாகவும் கூட கிண்டி சாப்பிட்லாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இந்த குழம்பு சூப்பராக இருக்குங்க. சூப்பரான பூண்டு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கடைசியாக கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு இறக்கிடலாம். வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டான்னா விட்டுடலாம். இந்த கருவேப்பிலையோட துவர்ப்புக்கும் புளிப்புக்கும் வந்து கொஞ்சம் கடைசியாக வெல்லம் போட்டால் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் குழம்பு. நம்ம இறக்கிற நேரத்துக்கு ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை தூவி விட்டுடலாம். சுடு சாப்பாட்டுக்கு இந்த குழம்பு வச்சு சூடாக சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பூண்டு கருவேப்பிலை குழம்பு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.